எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் நாளைய தினம் அமாவாசை வருது இல்லையம்மா. இந்த அமாவாசை அன்னைக்கு நான் இப்போ சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை உங்களுடைய தலைக்கு அடியில் வச்சுன்னு படுத்தீங்க அப்படின்றப்பம்மா, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும், என்ன மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சரியாகும், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குமா. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயத்த சொல்ல போகிறோமா. அமாவாசை அப்படின்னாவே அதோட சக்தி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குமா. அதுவும் இந்த மாதிரி மகாயால அமாவாசை சந்திர கிரகணம்லாம் சேர்ந்து வருது அப்படின்றப்போ நிச்சயமாமா அதில் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் மீளாத கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், இதுவரை எந்த வேண்டுதலும் நடக்கலை, நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், குழந்தைங்க படிக்கணும், சம்பளம் அதிகரிக்கணும், இது மாதிரி என்ன மாதிரி வேண்டுதல் இருந்தாலுமா இதை மட்டும் பண்ணீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக அது எல்லாமே சரியாகும். நீங்களே நடக்கிறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. என்ன பண்ணணும்னு சொல்கிறோமா, ரொம்ப எளிமையான விஷயம்தாம்மா. ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கிட்டு அதில் ஓம் அப்படின்ற வார்த்தையை எழுதி உட்காந்துக்கோங்க. நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். பெட்டு மேலே படுக்கக்கூடாதுமா, தரையில் தான் படுக்கணும், தலைகாணி வச்சுக்கூடாதுமா, தலைக்கு அடியில் தான் வைக்கணும். உங்கள் தலை அது மேலே படுற மாதிரி இருக்கணும். ஒரு கந்தை மாதிரி கட்டியோ இல்லை ஒரு பேப்பரில் மாதிரி ரவுண்டு பண்ணியோ கூட வச்சுக்கலாம். ஆனால் உங்கள் தலை அடியில் படணும், சரிங்களாம்மா? நீங்கள் என்ன பண்ணணும், அதில் ஓம் அப்படின்ற வார்த்தையை எழுதிக்கோங்க. எழுதுறதுக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. பூஜை அறையோ படுக்கை எங்கேயோ உட்காந்துட்டு கையை கூப்பி அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கணுமா. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருதோ அதெல்லாம் சரியானு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்கம்மா. அந்த எலுமிச்சை பழத்தை வந்து தெய்வ கனின்னு கூட சொல்லுவோம்மா. எவ்வளோ சாமிக்கு பணத்தால் தங்கத்தால் எவ்வளோ ஆபரணங்கள் தானமாக கொடுத்தா கூட, அபிஷேகத்தை கொடுத்தா கூட ஒரு எலுமிச்சை மாலை போடுற மாதிரி ஒரு பவர் வேறு எதுலேயுமே கிடையவே கிடையாதுமா. அதனால் இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் பரிகாரம் செய்யும்போது அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குமா. அது நிறைய நல்ல விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேம்மா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எலுமிச்சை பழத்தில் ஓம் அப்படின்ற வார்த்தையை எழுதி பூஜையில் உட்காந்து உள்ளங்கையில் வச்சிங்கன்னு நீங்கள் என்ன மாதிரியான பிரார்த்தனை இருக்கோ அது முழு மனசார சொல்லி வேண்டிக்கோங்கம்மா. வேண்டிக்கிட்டு அன்றைய நாள் முழுவதும் நைட்டு ஃபுல்லாக அது உங்கள் தலைக்கடியிலே இருக்கட்டும். இல்லை தலைகாணி பயன்படுத்துகிறீங்கன்றப்ப தலைகாணி நடுவில் வச்சு தலையில் படுற மாதிரி இருக்கணும். இருந்துட்டு அது நைட் ஃபுல்லாக இருந்த உடனே காலை தூங்கி எழுந்த உடனேம்மா போயிட்டு அதை கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் ஒரு மூலையில் வச்சுருங்க. இல்லை வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு நாளைக்கு அமாவாசை பிறக்க போகுது, இன்றைக்கி நைட்டே பிறந்துடும். அதனால தான் இன்றைக்கி நைட்டே நான் பண்ண சொல்கிறேம்மா. நாளைக்கு அமாவாசை பிறந்துட்டுருக்கோம் இல்லையா, காலை தூங்கி எழுந்த உடனே எல்லாம் பண்ண வேணாம், அது ஒரு மூலையில் அப்படியே இருக்கட்டும். ஓம்னு எழுதி வச்சுருக்கிறீங்க, அது உங்கள் வீட்டில் இருக்க கெட்டது, தீய சக்தி, உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் இழுத்து தனக்குள்ளே வச்சுருக்கோம். அதனால் ஒரு வீட்டில் ஒரு மூலையிலே இருக்கட்டும்மா. நீங்கள் காலையில் எழுந்து வீடு தொடச்சி எல்லாத்தையும் பண்ணி வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணும், வீட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடாதும்மா. உச்சி வெயில் 1 மணி இல்லை சாயந்தரம் 6 மணி இந்த மாதிரி நேரத்தில் அந்த எலுமிச்சைக்காயை எடுத்து வீட்டுக்கு வாசல் வெளியே போயிட்டு வீட்டுக்கு 3 முறை வலதுபுறமாகவும் 3 முறை இடதுபுறமாகவும் கீழேருந்து 3 முறை சுற்றி வெளியே வாசலுக்கு வெளியே எடுத்துன்னு போயிட்டு கீழே வச்சு உங்களுடைய குதிகால் இருக்கு இல்லையா, வலது குதிகாலை வச்சு பட்டுன்னு அது நல்லா அதை அப்படியே நல்லா ரெண்டாக ஆகிற மாதிரி மிதிக்கணும். மிதித்து அது ரெண்டு பக்கமும் தூக்கி போட்டுடணும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கம்மா. உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். எலுமிச்சை பழ பரிகாரம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க நல்லது நடக்கிறது. அதனால் ஒரு முறையேனும் செஞ்சு பாருங்கம்மா, நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா சொல்லுங்கம்மா, நிறைய விஷயம் சொல்கிறேன். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அடுத்த அமாவாசைக்குள்ளே நீங்கள் எதை நினச்சி இப்போ செய்கிறீங்களோ அது நிச்சயம் நடந்தே தீரும். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் எல்லோரும் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். ஒரு சில பேர் இதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பெருசாக எடுத்துக்காதவங்க விட்டுருங்க. இல்லை நான் நம்புறேன்றவங்க தாராளமாக பண்ணுங்கம்மா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.